நவராத்திரியில் 9 நாள் 9 வகையான பிரசாதம் என்னென்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். முதல் 4 நாள் 4 வகையான சுண்டல் செய்தாச்சு. அந்த வரிசையில் இன்றைக்கி 5வது நாள் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அதனால் வெற்றிலை கேசரி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு டம்ளர் ரவை, ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக முந்திரி எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 வெற்றிலையே நல்லா அலசிட்டு அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதை வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த சாரோடு தண்ணி கலந்து 3 டம்ளர் அளவு எடுத்து வச்சுக்கணும். எந்த டம்ளரில் ரவை அளவு எடுத்தோமோ அதே டம்ளரில் தண்ணியும் அளவு எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலியில் நெய் விட்டு முந்திரியை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிற நெய்யில் ரவையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதே கடாயில் நம்ம அரைச்சி வச்சிருக்க வெற்றிலை சாறு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததும் ரவையை கொட்டி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இது நல்லா வெந்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்க சர்க்கரை ஒரு 2-3 ஏலக்காய் இடித்து இதோடு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் கலந்து மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மிதமான தீயில வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி இதோட சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வெற்றிலை கேசரியோட பச்சை பயிறு சுண்டல் வச்சு நைவேத்தியமாக பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.